முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அபிதம் செய்யாமைக்குரிய காரணமாக பல மேடைகளிலும் பல நாடுகளிலும் கூறியது, நேற்றைய தினம் கூறியதும் கூட, நேற்றைய தினம் தன்னுடைய உரையில் மூன்று இடங்களில் இதற்கு ஒத்துழைப்பை கோருவதாக கேட்டிருந்தார்கள். அதிலும் இன்னும் ஒரு உரையில் குறிப்பிட்டிருந்தார்கள், அரசியல் தலையீடு இருக்கின்றது என்று. அதைவிட பௌத்த விகாரைகள் அமைக்கின்ற விடயத்தில் பத்திரிகையில் செய்தியாக வந்தது, சில தமிழ் தலைமைகளும் துணை போகின்றன என்று. கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இங்கிலாந்திலே ஆற்றிய உரையில் குறிப்பிட்டிருந்தார்கள், மாகாண சபையில் சில உறுப்பினர்கள் குழப்புகிறார்கள் என்று. இவையெல்லாம் வஞ்சகத்தனமான பேச்சுக்கள். கௌரவ முதலமைச்சர் அவர்களை பார்த்து நான் கேட்க விரும்புகின்றேன், தங்களுடைய கடமையை இருங்க, நீங்கள் நீங்க இருங்க.
கௌரவ கௌரவ அவைத்தலைவர் கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, மீண்டும் இங்கே திசை மாறுகிறது.
திசை மாறல.
என்ன இருக்க சொல்றதுக்கு நீங்கள் ஆளில் அது அது அவைத்தலைவர் சொல்ல வேணும்.
திசை மாறல.
இங்கே இது இது திசை மாறி அவரது அமைச்சு தொடர்பான விடயங்களை விட்டு அவரது ஏனைய பேச்சுக்கள் தொடர்பாக பேசுகின்றன.
இல்ல இல்ல இல்ல, அமைச்சர் செயற்திறமின்றி செய்யாமைக்குத்தான் அவர் காரணம் கொண்டது.
அவரது அரசியல் தொடர்பு அவரது அரசியல் தொடர்பாக பேசுவதற்கு இது களம் அல்ல. அவரது அரசியல் தொடர்பாக பேசுவதற்குரிய களம் இதுவல்ல. கௌரவ அமைச்சர் இந்த இந்த சாரி கௌரவ உறுப்பினர் அவர்கள் தனது எல்லைகளை தெரிந்து கொண்டு பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் கேட்கின்றேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை, ஒரு முதலமைச்சராக தங்கள் கடமையை ஆற்றுவதில் இந்த மாகாண சபையில் யாராவது உறுப்பினர்கள் உங்களை குழப்பினார்களா, தடை விதித்தார்களா? உங்களுடைய சேவைகள் மக்களை சென்றடைவதில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த உறுப்பினர்கள் ஏதேனும் வகையில் குழப்பி இருந்தால் நீங்கள் தாராளமாக அவரை பெயர் குறிப்பிட்டு
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, நீங்கள் இதற்கு இடம் கொடுத்துக் கொண்டிருப்பது என்னை பொறுத்தவரை உங்கள் உங்களுடைய உங்களுடைய கடமையிலிருந்து நீங்கள் தவறுவதாக நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து இது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களை ஆயுத போராட்ட இயக்கங்கள் என்று சொன்னதுக்கு நான் சபைக்குள்ளே பேசவில்லை.
நீங்க
நாங்கள் அதை அந்த ஊடகங்களிலே பேசினோம். அதுபோல உங்களுக்கு ஏதாவது மன மனக்குறைகள் இருந்தால் பேச வேண்டிய இடத்திலே பேசுங்கள்.
ஆ, அப்படி பேசலாம், அப்படி பேசலாம்.
வேண்டுமென்றால் நாங்களும் விவாதத்துக்கு வருவோம்.
மாகாண சபை உறுப்பினர்கள் என்று குறிப்பிட்டு முதலமைச்சர் பேசியிருப்பதால் எனக்கு இந்த மாகாண சபையில் தான்
கூப்பிடுவாங்க. பேச வேண்டிய இடம் இதுதான், இங்கதான் பேசுவோம், பேச விடுங்க.
கௌரவ சிவாஜி, கௌரவ சயந்தனையும் நையாண்டி பண்ண எல்லாருக்கும் தெரியும்.
அதை பேச முடியும்.
ஆனால் அது இங்கே அதற்கான களம் இது அல்ல.
நீங்கள்
வாங்க இல்ல
கௌரவ குழுக்களின் தலைவர் அவர்களே, முதலாவது சபையை ஒழுங்குபடுத்தி கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
நான் கத்துக்குடியும் அல்ல, நீங்கள் கட்டுப்பாடு இல்லாட்ட நான் நின்னேன்.
க- சபை உறுப்பினர் சபை உறுப்பினர் பேசும்போது
நானும் சொல்லித்தானே பார்க்கிறேன். இதான் தேவையில்லாத இரலவன்ட் மேட்டர்ஸை கொண்டு வந்து அடிபடுறோம் நாங்களே.
குழுக்களின் தலைவர்களை கட்டுப்பாடு இல்லாட்டி சபையை ஒத்தி வைங்க. இங்க இந்தியாவில பாக்குறேன் இல்லையோ, டிவியில நீங்க பாக்குறேன் இல்லையோ, பாராளுமன்ற ராஜ்யசபா லோக்சபா ஒத்தி
சபையை இது என்ன, இது ஒரு
நீங்க ஒத்தி வைங்க, ஒத்தி வச்சு போட்டு நீங்க கூப்பிடுற டைமுக்கு எங்களுக்கு வரையல.
வைக்கப்படுகிறது. அறிவிச்சுட்டு எழுப்பி போவார். அது மாதிரி
அப்ப நாங்களும் வேலை செஞ்சோட்டு இருக்காங்க.
இந்த சபையை எப்ப கலைக்கலாம், எப்படி கலைக்கலாம், ஆரை வச்சு கலைக்கலாம், எந்த தேசிய வச்சு கலைக்கலாம் என்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் நாங்க இருக்கல. அரசியல் எனக்கு தெரியும், அதுக்கு இந்த சபையிடம் கொடுக்காது. கௌரவ முதலமைச்சருக்கும் எனக்கு முரண்பாடு இருக்குன்னு பகிரங்கமா சொல்றவன் நான் தான். நீங்க எல்லாம் ஒழிச்சு விளையாடுறீங்க. ஆனா கௌரவ நீங்க இருக்கோம்
குழுக்களின் தலைவர் அவர்களே, கலையில கலைக்கிறத பற்றி எங்களுக்கு அச்சம் இல்லை.
உமக்கு எல்லையில கைவல் இருக்கு.
பின்னிரவு கலைக்கிறேன் கலைக்கட்டும்.
நீ ஒரு ஆள்.
நாங்கள் நடு ரோட்டில் சாக தயாராக போற அரசியலுக்கு வந்தாங்க.
You are one of that. You are one of that.
ஆனபடியால் எங்களுக்கு இந்த கலைக்கிற விருப்பம் இருக்காது.
நீ கலைக்க கலைக்க சொல்லி கரநாள் சொல்லி போட்டீர். அது சொல்ல நீங்கள் அது உரிமை இருக்கு.
இருங்கோ, மரியாதையா வார்த்தை பாவீங்கோ.
ஆனால் சபை சொல்லாது. தயவு செய்து
இன்னும் கோபம் என்றால் எனக்கும் அது செல்ல சொல்ல தெரியும்.
அது சொல்லுங்க.
Mind your words.
எனக்கு வேர்ட்ஸும் தெரியும்.
உங்களுடைய உங்களுடைய வார்த்தைகளை அளந்து பேசுங்கள்.
சும்மா கத்தி போட்ட என்ன பிரயோசனம் சிவாஜி? நாங்கள் எல்லாம் அன்பா இருக்கத்தானே வேணும். என்ன பிரச்சனை? வா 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 பை, பே. சபை நடத்துவேன். உணவரையே நான் தெரியாது நினைக்கிறேன். இல்ல இது ராஸ்கல். என்ன அவர் கதைக்கிறேன்?
கட்டாய நடவடிக்கை எடுக்க வேணும். இது ஒழுங்கு மீறிய விஷயம். கட்டாய நடவடிக்கை எடுக்க வேணும். இல்லாட்டி சபை நடத்த இயலாது. இல்லாட்டி சபை நடத்துறதுக்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். இது ஒழுங்கு ஒழுங்கு மீறிய விஷயம்.
அவைத்தலைவரை ஒத்தி போடணும்.
சபை ஒழுங்கு மீறிய விஷயம்.
அவரை கலைக்கனால ஏனும்
ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தே ஆக வேணும். இப்படி நடத்த இயலாது. அப்படி என்ன நாங்கள் போறோம், நீங்கள் சமயம் நடத்துங்க.
சபையை ஒத்தி போட்டு பேசுவோம்.
ஒழுங்கீனமாக நடைபெறுகின்ற நிலைக்காக வருந்துகிறேன். ஆனால் இந்த நிலையை இனி தொடர முடியாது. நாங்கள் மீண்டும் ஒரு முடிவுக்கு வர வேண்டி வரும். நான் ஒரு பலவீனமான அவைத்தலைவர் அல்ல. இந்த அவையை நான் கடைசி வரையும் பாதுகாத்தே தீர்வேன். எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த சபையை கலைப்பதற்கான மறைமுக முயற்சிக்கு நாங்கள் துணை போக மாட்டோம் என்று உறுதியாக சொல்லி இந்த அவையை ஒரு மணித்தியாலத்துக்கு நான் ஒத்திவைக்கிறேன்.